October 10th அதோட ஒரு சிறப்பு இருக்கு. இதுதான் world mental health day. Hello, வணக்கம். என் பேரு doctor Parvathi Vaidyanathan, consultant psychologist, Sri Ramakrishna Hospital, Coimbatore. So நம்ம இன்னைக்கு கேள்விப்படுறது 4ல ஒருத்தருக்கு மன அழுத்தமோ அல்லது படபடப்போ இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு. நம்ம எல்லாருமே நம்மளோட லைஃப்ல ரொம்ப பிஸியா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பிளான் பண்ணி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கிடையில நம்மளுடைய சொந்த கமிட்மெண்ட்ஸ், நம்மளோட பிசினஸ் கமிட்மெண்ட்ஸ், ஒர்க் கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில நாள் நமக்கே கொஞ்சம் ஹெவியா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அது நாள் போக்குல ஒரு பயமா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேக்கு நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, எப்போ அந்த பயம் நம்மளை மீறி போகுதோ, எப்போ அது நமக்கு மனசு கவலை கொடுக்குதோ, எப்போ அதனால நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் பாதிக்குதோ, அப்ப அதை பத்தி ஓப்பன் அப்பா பேசுறதுக்கு நம்ம சங்கடப்படக்கூடாது.